ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு TOP சீரியலில் ஒரு ஆக்டர் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அண்ட் என்ன சீரியல் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஜீ தமிழில் கரண்டாக 1:30 ஸ்லாட்டில் ராக் பண்ணிட்டு இருக்காங்க வாரிசு சீரியல். அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி வைஸ் நான் பிரைம் டைமில் நம்பர் 1 சீரியலாகவும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்காங்க. இந்த சீரியலில் பேக் டு பேக் நிறைய ட்விஸ்ட் இருந்துச்சு. தமிழ் தான் வந்து அவங்களுடைய ஒரிஜினல் வாரிசு அப்படின்ற விஷயம் தமிழுக்கு தெரிஞ்சிருச்சு. பட் இன்னும் நம்ம ஜனாமாவுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, ஆக்சுவலாக தமிழுடைய அம்மாவும் அவங்க அப்பாவும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு தான் நம்ம நினைச்சோம். பட் ட்விஸ்டே வந்து நம்ம தமிழுடைய தாய் மாமா தான் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமே பண்ணி வச்சிருக்காரு. அந்த விஷயம் இன்னும் ஜனாமாவுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க தாய் மாமாவை ஆக்சிடென்ட் பண்ண வச்சதே தமிழுடைய அப்பா அப்படின்னு நினைச்சிட்டு ஜனாமா வந்து அவங்க ஃபேமிலி மேலே செம்ம வெறுப்பா இருக்காங்க. பட் அந்த ஆக்சிடென்ட் பண்ணது அவர் கிடையவே கிடையாதுன்ற விஷயம் இனிமே தான் தெரிய போகுது. ஸோ இது எல்லா விஷயமும் இப்போதைக்கு தமிழுக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சு. ஈவன் அவங்க அம்மாவுக்கும் வந்து ஜனாமா ஏன் இவ்வளோ கோவமா இருக்காங்கன்ற விஷயம் தெரிய வந்துடுச்சு. இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இந்த சீரியல்ல ஒரு ஆக்டர் என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. யார் அந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு ஃபேஸ் ஆக்டர் சுர்ஜித். இவங்க நிறைய சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய 59th serial அப்படின்ற விஷயத்த அவரே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஜீலியே வந்து பல சீரியல்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இதயம் சீரியல் அண்ட் லாஸ்ட்டாக சந்தியாராகம் கூட பண்ணாங்க. இப்போ வந்து வாரிசு சீரியலில் இவரோட என்ட்ரி வந்து மாசான என்ட்ரியாக இருக்க போகுது. Because மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு பட்டாசெல்லாம் வெடிச்சு டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இவருடைய என்ட்ரியே இருக்கு. மேபி வெளியில போயிட்டு வெளியூர்ல போய் படிச்சுட்டு வர மாதிரி கேரக்டராக கொண்டு வரதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஈவன் இந்த விஷயத்த அவருமே வந்து ஒரு பிக்சர்லாம் போட்டுலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பிக்சர்ஸ் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இவர் வந்து பாசிட்டிவாக இருக்க போறாரா இல்லை நெகட்டிவாக இருக்க போறாரா அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.